ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் எஸ்ஐ தனி வட்டி. அதாவது தனி வட்டியில் வந்து பார்த்தோன்னா வட்டி மட்டும் கண்டுபிடிக்கிற formula. So S I equal to P N R divide by hundred, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கோங்க. அசல் தொகை வந்து பார்த்தோன்னா பத்தாயிரம், வட்டி வீதம் வந்து பார்த்துட்டா அஞ்சு பர்சன்டேஜ் மற்றும் மூணு ஆண்டுகளில் கிடைக்கும் தனி வட்டி என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அசல் வந்து பத்தாயிரம் கொடுத்துட்டாங்க, வட்டி வீதம் அஞ்சு பர்சன்டேஜ், மூணு ஆண்டுகளுக்கு தனி வட்டி. ஸோ நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி போடலாம். S I equal to P N R divide by hundred போடலாம். இன்னும் பாக்ஸ் டைப் மெத்தட் இருக்குது, அது போடலாம். பாக்ஸ் டைப் மெத்தடில் வந்து பார்த்தோன்னா இங்கே பிரின்சிபல் அமௌண்ட் வச்சுக்கணும் கீழே. ஸோ ஓகே, பத்தாயிரம் வச்சுக்கிட்டோம். மேலே வந்து பார்த்தாங்கன்னா percentage, so five percentage, five இங்கே வைக்க போகிறோம். ஸோ பர்சன்டேஜ் அந்த ஹண்ட்ரட் இங்கே போட போகிறோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா இங்கே த்ரீ இயர்ஸ் இல்லையா, ஸோ அந்த த்ரீ இயர்ஸ் போட போகிறோம். அப்போ வந்து பார்த்தோன்னா இது ஆப்போசிட்டில் வந்து பார்த்தோன்னா கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல். அடுத்துட்டு வந்து இங்கே மல்டிபிள் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, மூணு அஞ்சு பதினஞ்சு. இது வந்து கிராஸ் மல்டிபிள் பண்ணும். ஸோ ஓகேவா? அப்போ வந்து பார்த்தோன்னா நமக்கு என்ன கிடைக்குது? Hundred into fifteen. So இது மல்டிபிள் பண்ணுங்கள். இது மல்டிபிள் பண்ணாக்கலாம் என்ன கிடைக்குது நமக்கு? ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தோன்னா என்னது, பத்தாயிரம் அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்துட்டா நமக்கு த்ரீ இயர்ஸில் எவ்வளோ கிடைக்குது? தனி வட்டி வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா கிடைக்குது. ஓகேங்களா? Thank you.